ஆளும் திராவிட முன்னேற்றக் கழகம் இன்று தங்களுடைய 2026ஆம் ஆண்டுக்கான சட்டமன்ற தேர்தலுக்கான என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற ஒரு பரப்புரையை தொண்டர்கள் வாயிலாக இன்று தொடங்கியிருக்கிறது. தலைவர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் அந்த இயக்கத்தை இன்று தொடக்கி வைத்திருக்கின்றார். இந்த வெற்றி வாய்ப்பு என்பது எப்படி அமையப் போகிறது திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு? தொடர்ந்து செல்லுகின்ற இடங்களிலெல்லாம் 200 தொகுதிகளுக்கு மேல் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்ற ஒற்றை முழக்கத்தை திரு ஸ்டாலின் அவர்களும் அதையே திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் தொடர்ந்து பேசி வருகின்றார்கள், முழங்கி வருகிறார்கள். இந்த கூட்டணி கணக்கு என்ன சொல்கிறது? திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அந்த கட்சியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் பிடித்து வெளியே தள்ளினாலும் செல்வதற்கு அநியமாக இல்லை என்பதே உண்மை. ஏனென்றால் அவர்களினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தை தாண்டி அவர்கள் மாற்றாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அந்த கூட்டணியை அமைத்துக் கொள்வதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவு, அனைவரும் அறிந்ததே. பாரதிய ஜனதா அந்த கட்சியிலே கூட்டணியில் தொடர்கின்ற வரை அவர்களால் அந்த கட்சியிலே சேர்வதற்கான, கூட்டணியிலே சேர்வதற்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு. மேலும் திராவிட முன்னேற்றக் கழகம் எதை நம்புகிறது? கூட்டணி கணக்கு ஒரு புறம், மற்றொன்று தங்களினுடைய கடந்த சில ஆண்டுகளில் அவர்கள் செய்துள்ள மக்களுக்கான நலத்திட்டங்கள், மகளிருக்கான உரிமைத் தொகையே அவர்கள் மிகுதியாக நம்பியிருக்கக்கூடிய ஒன்றாகும். அடுத்ததாக மகளிருக்கான விடியல் பயணம், அந்த பேருந்து வாய்ப்பு. மற்றொன்று இளைஞர்களை கவர்வதற்கான ஒரு திட்டமாகிய நான் முதல்வன் திட்டம். இந்த மூன்று திட்டங்களையும் எடுத்துக்கொண்டால் வீட்டிற்கு ஒருவரேனும் இந்த பயனை முழுவதுமாக பெற்றிருக்கக்கூடியவராகவே இருக்கின்றார்கள். அடுத்ததாக இந்த திட்டங்கள் மட்டுமே அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பை எளிமையாக கொண்டு வந்து சேர்த்து விடுமா? எதிரணி அமைக்கக்கூடிய கூட்டணியே திமுகவினுடைய வெற்றியை தீர்மானிப்பதற்கான முதன்மையான அலகாக பார்க்கப்படுகின்றது. இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய கூட்டணி எப்படி அமைந்திருக்கிறது? இப்பொழுது வரை அந்த கூட்டணியிலிருந்து எந்த கட்சியும் விலகுவதற்கு அநியமாக இல்லை. ஆனால் காங்கிரஸ் மட்டுமே மதில் மேல் பூனையாக இங்கும் அங்கும் எப்படி தாவப் போகிறது என்பதே மிகப்பெரிய ஒரு வினாக்குறியாக பார்க்கப்படுகின்றது. சில நாள்களுக்கு முன்பாக திரு செல்வ பெருந்தகை தன்னுடைய குழுவினரோடு, தொகுதி பங்கீட்டு குழுவினரோடு திரு மு.க. ஸ்டாலின் அவர்களை கண்டு பேசிய சில நாள்களில் தமிழக வெற்றி கழகத் தலைவரோடு அந்த கட்சியினுடைய ராகுல் காந்தியினுடைய வலது கையாக பார்க்கக்கூடிய பிரவீன் சக்கரவர்த்தி கண்டு பேசியிருக்கின்றார். சில நாள்களுக்கு முன்பாக திருச்சி வேலுசாமி அவர்கள்